அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. பங்குனி பிறந்தாச்சு. அற்புதமான மாதமாக பங்குனி மாதம் சொல்லப்படுது. இந்த பங்குனி மாதத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி கிரக மாற்றங்கள் இருக்குது, ஒவ்வொரு மாதத்திற்குமே வேறுபடும். அந்த வகையில் பங்குனி மாதத்திற்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி இருக்குது, அது மட்டும் இல்லாமல் ரிஷபராசி அன்பர்களுக்கு குணாதிசயங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பங்குனி மாதமானது விசேஷமான மாதமாக சொல்லப்படுது. பங்குனி மாதத்தில் தான் ராம நவமி கொண்டாடப்படும். வழிபாட்டு மாதம், வைபவ மாதம், கல்யாண மாதம், தெய்வ திருமணங்கள் கூடி வரும் மாதம், தெய்வ மாதம் என்று சொல்லப்படுது. பங்குனி மாதம் ராமர் சீதை தேவியை மணந்த மாதமாக சொல்லப்படுது. இலைகள் உதிர்ந்து பச்சை இலைகள் துளிர்க்கும் மாதம்னு சொல்லலாங்க. ஸ்ரீ தேவேந்திரன் இந்திராணியை மணந்து கொண்ட மாதம், சந்திரன் 27 நட்சத்திரங்களை மணந்து கொண்ட மாதம், திருமாலோட திருமார்பில் ஸ்ரீ மகாலட்சுமி இடம் பிடித்த அற்புதமான மாதமாக சொல்லப்படுது. இந்த பங்குனி மாதம் ரொம்பவும் சிறப்பானதாக சொல்லலாம். இந்த பங்குனி மாதத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் பலன்கள் என்னென்ன விஷயங்களில் நம்ம எச்சரிக்கையாக இருக்க வேணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்துல அமர்ந்திருந்த சூரியன் லாபஸ்தானத்தில் வந்து அமர்றதுனால இந்த பங்குனி மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டகரமானதாக இருக்கும். திடீர்னு பணம் வரும், செலவுகளும் உண்டாகும். நீண்ட நாட்களாக விற்காமல் இருந்து வந்த சொத்துக்களை விற்று பழைய கடன்களை அடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. நிம்மதியானது பொங்கி வழியக்கூடிய காலமாக இருக்கு. நீண்ட காலமாக பிள்ளைகளுக்கு தள்ளி போன திருமணங்கள் நடக்கக்கூடிய அனுகூலமான காலகட்டமாக இருக்கு. கல்யாணம் கூடி வரும். வீட்டில் அடுத்தடுத்து அனைத்து சுப நிகழ்ச்சிகளும் நடந்து கொண்டே இருக்கும். நீண்ட வருடங்களாக சென்று வர வேண்டும் என்ன அப்படின்னு நினைச்ச கோயில்களுக்கு எல்லாமே பிரார்த்தனைகளை இந்த மாதத்தில் நீங்கள் நிறைவேற்றுவீங்கன்னு சொல்லலாம். உங்களோட ராசிநாதனான சுக்கிரன் இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதுனால ஆளுமை தன்மை அதிகரிக்கும், நிர்வாக திறமையும் அதிகரிக்கும். உங்களோட கை இந்த மாதம் முழுவதுமே ஓங்கி இருக்கும். குடும்பத்தில் வெளி வட்டாரத்தில் எல்லாராலுமே இந்த மாதம் முழுவதும் நீங்கள் மதிக்கப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. புதிய வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. வியாபாரம் விறுவிறுப்பாக நடக்கும். எதிர்பார்க்காத லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இந்த பங்குனி மாதமானது அமைஞ்சிருக்கு. வேலையாட்கள் பிரச்சனை சரியாகி சமூக வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். அதே மாதிரி உத்தியோக வகையில் நல்ல பெயரும் உங்களுக்கு கிடைக்கும். சிறு சிறு சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. புதிய உத்தியோகங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பும் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி சண்டை வந்து கொண்டே இருந்தது இனி மாறக்கூடிய காலகட்டமாக இருக்குது. சகோதர வகையில் இருந்து வந்த சின்ன சின்ன மன கஷ்டங்கள் சங்கடங்கள் சரியாகி சகோதரர்களுள்ள ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே அனைத்து விஷயங்களிலும் வெற்றி கிடைக்கும். முன்னேற்றத்தையும் பெற ஸ்ரீ சிவபெருமானை மனதார வழிபட்டுவது நல்லது. ஏழை நோயாளிகளுக்கு மருத்துவ உறுதி அளிக்கலாம். நல்ல பலன்களை தரும்னு சொல்லலாம். பேரிச்சம்பழங்களை தானமாக வழங்குறதுனால நல்ல பலன்களும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் அமையும். இந்த ராசியை சேர்ந்தவங்க இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் புதிய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்கள் நீண்ட நாட்களாகவே முயற்சி செய்து தோல்வியடைந்த விஷயங்களை இந்த பங்குனி மாதத்தில் கையில் எடுத்து பாருங்கள். அதில் வெற்றி தான் கிடைக்கும். எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயம், குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்கள் என்று எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் சுபகாரியமாக நடக்கக்கூடிய காலமாக இருக்குது. தேவையில்லாத குழப்பத்திலிருந்து உங்களுடைய மனம் விடுபடும். புதிய பொன் பொருள் சேர்க்கை இருக்கிறது. நீண்ட தூர பயணங்களும் நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். செவ்வாய் துர்க்கை அம்மன் வழிபாடு செய்யறது நல்லது. இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு சில பேர்த்துக்கு முதுகு, கழுத்து, கழிவு பாதையில் சிறு பிரச்சனைகள் பெரியதாகவும் வாய்ப்பு இருக்குது. விஷ்ணு வழிபாடு, விஷ்ணு சகஸ்கர நாமம் கேட்பது விசேஷம். அமோகமான காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். பணவரவு உங்களுக்கு ஏற்படும். அனைத்து விதமான அனுகூலங்களும் ஏற்படும். தடைகள் அனைத்துமே தவிடு பொடியாகிவிடும். மானசீகமாக இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தொழில் ரீதியாக அனுகூலமும் உங்களுக்கு காணப்படும் நேரமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லப்படுது. வியாபாரத்தில் பெரிய முதலீடு உங்களுக்கு கிடைக்கும். பணவரவில் இழுபறியாக இருந்து வந்த நிலை ஆச்சரியத்தை, முன்னேற்றத்தை கொடுக்கும். முதலீடுகளுக்கு குறை இருக்காது. பிள்ளைகளோட படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம், துணை, பெற்றோரின் நீண்ட நாள் கனவுகளை நிறைவேற்றி தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. இடமாற்றம், தொழில் மாற்றம், வியாபார மாற்றம், வீடு மாற்றம் ஆகியவை ஜென்மத்தில் இருக்கக்கூடிய குரு உங்களுக்கு செய்து கொடுக்கிறாரு. தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. நீங்களே மருத்துவம் என்று மருந்து எடுத்துக்கொண்டால் மாட்டிக்கொள்வீங்க. மருத்துவர்கள் ஆலோசனை பெறுவது ரொம்ப நல்லது. ஆரோக்கியத்தில் கவனமும் தேவை. எதிரிகள் திடீரென பலம் பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. யாரை பற்றி பேசும்போதும் சரிங்க, மிகவும் கவனமாக இருக்க வேணும். பெண்கள் அதிகமாகவே கோபப்படுவீங்க. கோபத்தை குறைத்து கொள்வது ரொம்ப சிறந்த பலன்களை தருங்க. எல்லோரும் ஒன்றாக சேர்ந்து உங்களுக்கு எதிரியாக திரும்பக்கூடிய காலகட்டம் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுவது ரொம்ப நல்லது. யாரையுமே நம்பி பேசுவதை முதல்ல தவிர்த்து விடுங்க. கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடுவீங்கன்னு சொல்லலாம். நினைத்த காரியங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தொழில் ரீதியாக நல்ல மாற்றங்கள் உண்டாகும். புதிய உயர்வு, சம்பள உயர்வு தடைகள் அனைத்துமே நீங்கும். மேலதிகாரிகள் உங்களுடைய படைப்புகளை பாராட்டக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ரிஷபராசி அன்பர்களுக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அரசாங்க வகையில் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல அனுகூலமாக முடியும். தந்தை வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். பணவரவு கணிசமாக உங்களுக்கு உயரக்கூடிய காலமாக இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் உற்சாகமும் நிலவும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். உறவினர்கள் வருகையும் அதனால் மகிழ்ச்சியும் உண்டாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உறவினர்களிடம் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். வீடு மனை வாங்கும் முயற்சியில் தற்போது ஈடுபட வேண்டாம். புதிய முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். எதிரிகளோட தொல்லை இல்லாமல் போகும். அவர்களால் மறைமுக ஆதாயமும் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். முக்கிய முடிவுகளை துணிச்சலுடன் எடுப்பீங்க. உங்களோட முயற்சிகளுக்கு மனைவி, மகள் உள்ளிட்ட குடும்ப பெண்கள் பக்கப்பலமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்குது. இரவுல பொருட்களை வாங்கவோ கொடுக்கவோ கூடாது. வீட்டில் பொருள்கள் களவு போகக்கூடும். அப்படிங்கிறதுனால எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படும். அலுவலகத்தில் ஓரளவுக்கு முன்னேற்றமான சூழ்நிலையே காணப்படும். எதிர்பார்த்த சலுகைகள் அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது. சக ஊழியர்கள் உங்களோட பணிகளில் ஒத்துழைப்பு தருவாங்க. உங்களோட கோரிக்கைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைப்பதில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே இந்த காலகட்டத்தில் விலகக்கூடிய காலமாக இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மாதத்தின் பெரும்பகுதி மகிழ்ச்சி தருவதாகவே இருக்குது. கணவரிடம் எதிர்பார்த்த காரியங்கள் உங்களுக்கு அனுகூலமாக முடியும். உறவினர்களிடையே மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் அனைத்துமே முற்றிலுமாக கிடைக்கும். பல தடைகள் வந்தாலுமே அதை சரி செய்ய பரிகாரமாக வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி வழிபாடும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சரபேஸ்வரர் வழிபாடும் நல்ல நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். உங்களோட 11வது வீட்டில் சூரியன், புதன், சனி, சுக்கிரன் மற்றும் ராகு போன்ற 5 கிரகங்கள் யோகத்தை உருவாக்குறதுனால உங்களோட வாழ்க்கையில் இருந்து வந்த பண கஷ்டம், உடல் ரீதியான கஷ்டங்கள் அனைத்துமே கூடிய விரைவில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்குன்னு சொல்லலாங்க. உங்களோட வருமானமும் கணிசமாக உயரும் வாய்ப்பும் இருக்குது. உங்கள் அதிர்ஷ்ட வீட்டிற்கு அதிபதியான 10ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் மாதம் முழுவதுமே 11ஆம் வீட்டில் சூரியன், புதன், சுக்கிரன், ராகு ஆகியோருடன் இணைந்து இருக்கிறதுனால பணியிடத்தில் கடினமான உழைக்கக்கூடியவங்களாக இருப்பீங்க. உங்களுக்கு வேலை அழுத்தம் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை விட்டுவிட மாட்டீங்க. நீங்கள் சவாலை ஏற்று கடினமாக உழைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இதன் மூலம் நீங்கள் பணியிடத்தில் வெற்றி பெறுவீங்க. செவ்வாய் உங்களோட 7வது வீட்டில் அதிபதியாகவும் இருக்கிறாரு. எனவே வணிகத்திற்கும் சாதகமான சூழ்நிலைகள் ஏற்படலாம்னு சொல்லப்பட்டிருக்கு.
நீங்கள் அபாயங்களை எடுக்க வேண்டியிருக்கும். இதன் மூலம் நீங்கள் முன்னோக்கி நகர்த்த முடியும் மற்றும் உங்களோட வணிகத்திற்காக புதியதாக ஏதாவது செய்ய முடியும். கேது பகவான் மாதம் முழுவதுமே 5ஆம் வீட்டில் அமர்ந்து 11ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறாரு. அத்தகைய சூழ்நிலைகள் உங்களோட கவனம் ஒன்றுக்கு மேற்பட்டு பணியில் இருப்பீங்க மற்றும் உங்களோட கவனம் ஏறக்குறைய பூஜ்ஜியமாகிவிடும். இதனால் உங்களோட படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இந்த மாதம் குடும்ப வாழ்க்கையில் ஏற்ற தாழ்வுகள் நிரந்தரமாக இருக்கும். மாத தொடக்கத்தில் செவ்வாய் பகவான் 2ஆம் வீட்டில் இருக்கிறாரு. அதனால் குடும்ப உறுப்பினர்களிடையே தங்களுக்குள்ள சண்டை சச்சரவுகள் இல்லாமல் இருக்கும். ஒருவரை ஒருவர் சரியாக புரிந்து கொள்ள முடியும்னு சொல்லப்படுது. வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். All views, thank you.